என் அண்ணன் இருக்கான். அவன் எங்க வீட்டுக்கு முன்ன நிறைய பண்ணுவான். ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வந்து காசு கொடுப்பான். கல்யாணம் ஆச்சு, கொஞ்ச நாள்ல தனியா போயிட்டான். வீட்டுக்கு வர்றதும் இல்லை, காசு அம்மா அப்பா கிட்ட கொடுக்கறதும் இல்லை. எல்லாம் நான் தான் பாத்துக்கிறேன்.
அப்போ எல்லா இடத்துலையும் இதான் நடக்குது.
ஆமாடா, கூட இருக்கிறவங்களாம் கதை கதையாக சொல்லுவாங்கல்ல. ஒன்றா ஃப்ரெண்டாக சுற்றிட்டு இருந்தோம், தினமும் மீட் பண்ணுவோம். கல்யாணம் ஒன்று ஆனதுக்கப்புறம் ஒரு நாள் வாடான்னு கூப்பிட்டா கூட ஐயோ பொண்டாட்டி பர்மிஷன் கொடுக்கல அப்படின்னு பம்பானுங்க. அப்புறமா கனெக்ஷனே கட் ஆகிடும்.
இவளும் கிட்டத்தட்ட அதான்டா பண்றா. செல்வத்துக்கு ஒரு அவசரம், காசு கொடுக்குறேன்னு சொல்றேன், எதுக்கு தேவையில்லாத செலவுக்கு நீ காசு கொடுக்குறேன்னு கேட்குறா.
அப்போ பணம் கிடைக்காதா? அவன் வேற நம்பிக்கையில் சுற்றிட்டு இருக்கானடா.
ஆமாண்டா, அவனே எனக்கு காசு இல்லைன்னு தண்ணியை போட்டு புலம்பிட்டு இருந்தான். அப்படியே விட்டு இருந்தா பேசாம புலம்பிட்டு போயிட்டு இருந்திருப்பான். நீ காசு தரேன்னு அவ்வளோ நம்பிக்கையா சொல்லிட்ட, அதை நம்பி அவன் எல்லார்கிட்டயும் சொல்லிட்டான். நீ இப்போ இப்படி சொல்ற?